அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. சுன்னத்துல் ஜமாத்தில் சிர்க் வைக்கிறதுனால அங்கே போய் தொழ மாட்டோம். அப்போ சிர்க் இந்த ஜாக்கில் வந்து ஓரிகை கொள்கை தானே சொல்கிறாங்க, அப்போ நம்ம அங்கே போய் தொழலாமா?
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, சகோதரி அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, இப்போ சுன்னத்துல் ஜமாத்தை சேர்ந்த பள்ளிவாசலை நம்ம தொழ மாட்டோம். ஏன் தொழ மாட்டோம்? அங்கே இணை வைக்கிறார்கள், அல்லாஹ்விற்கு ஷிர்க் வைக்கிறார்கள் என்ற அடிப்படையில் நம்ம தொழுகிறது கிடையாது. அதே நேரத்தில் இன்றைக்கு ஜாக் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்பை சேர்ந்த பள்ளிவாசல்கள்ல ஏகத்துவத்தை தானே, ஓரிரை கொள்கையை தானே சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஷிர்க் வைக்கலையே, இப்ப அவங்களை பின்பற்றி தொழலாமா அப்படின்னு தான் அந்த சகோதரியுடைய கேள்வியாக இருக்குது. முதலில் ஒரு அடிப்படையை நம்ம விளங்கிக்கிறணும். சுன்னத்துல் ஜமாத் அல்லது இவங்க சொல்லக்கூடிய அந்த அமைப்பு அல்லது இன்னும் பிற இஸ்லாமிய அமைப்புகள் பல்வேறு இடங்களிலே பள்ளிவாசல்களை அவர்கள் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுல இந்த பள்ளியில போய் தொழலாமா, இந்த இயக்கத்தினரை பின்தொடர்ந்து தொழலாமா, இந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் நிர்வகிக்கக்கூடிய பள்ளிவாசலை போய் தொழலாமா என்று நாம் தனித்தனியாக என்ன செய்ய தேவையில்லை, பார்க்க தேவையில்லை. அடிப்படை நம்ம விளங்கிக்கிட்டா இவர்களை பற்றி நம்ம தொழலாமா, இவர்களை பின்பற்றி தொழலாமா கூடாதா என்பதனுடைய உசூல், அந்த அடிப்படை இருக்குதா இல்லையா, அதை நம்ம புரிந்து கொண்டாலே அதை வைத்து அதனுடைய அடிப்படையில் எந்த பள்ளி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதோ, அல்லாஹ் தடுத்திருக்கக்கூடிய அந்த காரியத்தை எந்த பள்ளிகளில் செய்து கொண்டிருக்கிறார்களோ அந்த பள்ளிகள் அது எந்த அமைப்பிலே இருந்தாலும் சரி அதில் தொழக்கூடாது. இப்ப சுன்னத்துல் ஜமாத் பள்ளிகளே இருக்கட்டுமே, சுன்னத்துல் ஜமாத் பள்ளியில அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியம் எதுவுமே நடக்கல, மௌலுது ஓதல, வேற எந்த ஷிர்கான தர் வழிபாடுகளை என்ன செய்யல, அவங்க செய்யல அப்படின்னா அப்ப அங்க போய் தொழலாமா கூடாதான்னு கேட்டா தொழலாம்னு தான் நம்ம சொல்லுவோம். இங்க நம்ம சுன்னத்து ஜமாத்தா, தௌஹீத் ஜமாத்தா, இங்க ஜாக்கா இல்ல வேற எந்த அமைப்புகளா அதெல்லாம் பார்க்க மாட்டோம். எந்த பள்ளிவாசலாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கவில்லையா, ஷிர்கை அவர்கள் போதிக்கவில்லை என்று சொன்னால் தாராளமாக என்ன செய்யலாம், தொழலாம். இதுதான் நம்ம முதல்ல அடிப்படையா விளங்கிக்கிறணும். சுன்னத் ஜமாத்து பள்ளிக்கு போக கூடாது அப்படின்னு பொத்தாம் பொதுவா நம்ம சொல்லவே கிடையாது. சுன்னத்துல் ஜமாத்து பள்ளியாக இருக்கக்கூடிய பள்ளியில அங்க ஷிர்க் நடைபெறவில்லை என்றால், தர்கா வழிபாட்டை ஆதரிக்கவில்லை, தகடு தாயத்தை ஆதரிக்கவில்லை, அது போன்ற காரியங்கள் அங்கு நடக்கவில்லை, இது போன்ற இன்னும் பிற இணை வைக்கக்கூடிய காரியங்கள் அங்கு நடக்கவில்லை என்று சொன்னால் சுன்னத்துல் ஜமாத்தோ வேறு எந்த ஜமாத்தோ தாராளமா என்ன செய்யலாம், தொழுது கொள்ளலாம். அதே நேரத்தில் அதே பள்ளிகளில் நாம் சொல்லியிருக்கக்கூடிய நீங்கள் கேட்ட அந்த இயக்கமாக இருக்கட்டும், அல்லது வேற எந்த இயக்கமாக இருக்கட்டும், வேற எந்த ஜமாத்தாக இருக்கட்டும், அல்லாஹ் பாதுகாக்கணும். தௌஹீத் ஜமாத்தாகவே இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு ஷிர்கு வைக்கக்கூடிய ஒரு காரியத்தை அந்த பள்ளி நடத்துமானால், அந்த பள்ளி ஆதரிக்குமானால், அந்த பள்ளியில் நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் அந்த பள்ளியில் வைத்து அந்த காரியங்களை நடத்துவார்கள் என்று சொன்னால் அந்த பள்ளியும் தொழுவதற்கு தகுதியற்ற பள்ளியாக ஆகிவிடும். இதுல இந்த இயக்கம் உள்ள பள்ளியில தொழலாமா, இந்த இதுக்கு நாம் முதல்ல சொல்ல வரல. முதல்ல இந்த உசூலை புரிஞ்சுக்கிறணும். அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்ம வந்து இறுதி காலம் வரையிலும் ஏகத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய பள்ளியாக தான் நம்முடைய பள்ளிவாசல்கள் இருக்க வேண்டும். இதற்காக நம்ம என்ன செய்யறோம், உழைத்துக் கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் என்ன அடிப்படை, சில நேரங்கள்ல சில பேர் யோசிப்பாங்க, ஜாக்கு பள்ளியில தொழக்கூடாதுன்னு சொல்றாங்க, சுன்ன ஜமாத் பள்ளிக்கு தொழக்கூடாதுன்னு சொன்னா அப்படி சொல்லவே கிடையாது. அதே ஜாக்கு என்ற இயக்கத்தினர், அதே சுன்னத்து ஜமாத்தை சேர்ந்தவர்கள், இன்னும் பிற ஜமாத்தை சேர்ந்தவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத காரியத்தை செய்வார்கள் என்றால் தாராளமாக தொழலாம் என்று தான் சொல்றோம். இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே நேரத்தில் நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் ஓரிரை கொள்கையை தானே சொல்கிறார்கள் என்று சொல்லியிருக்கீங்களா இல்லையா? அதை குறித்து நம்ம சின்னதா ஒரு அலசல் அலச வேண்டும். ஏனென்று சொன்னால், நீங்கள் குறிப்பிடக்கூடிய அந்த இயக்கத்தை பொறுத்தவரையிலும் நம்ம தமிழகத்துல ஆரம்பத்தில் ஏகத்துவத்தை எடுத்து சொல்வதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்புகளில் ஒன்றாக அந்த இயக்கம்தான் இருந்தது. அதிகமான ஊர்கள் என்று சொல்ல முடியாது, இருந்தாலும் ஆரம்ப கால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இஸ்லாமியர்கள் நிறைந்து வாழக்கூடிய பல்வேறு ஊர்களில் முதல் முதலாக ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்வதற்கு ஆரம்பமாக சில பெயர்களை நாம் பயன்படுத்தினோம். அதுல வந்து சின்ன சின்ன பத்திரிகைகள் மூலமாக நம்ம தாவாக்களை அன்றைக்கு இருந்த ஆலிம்கள் என்ன செய்தார்கள், கொண்டு சென்றார்கள். அதற்கு பிறகு அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் என்கிற பெயர்ல ஒரு இயக்கமாக உருவாக்கப்பட்டது. அதற்கு பிறகு அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் செய்வோம் என்று சொல்லி ஜம்மியத்துல் அஹ்லில் குர்ஆன் வல் ஹதீஸ் என்கிற பெயர்ல, இது குர்ஆன் ஹதீஸை மக்களுக்கு போதிக்கக்கூடிய, குர்ஆன் ஹதீஸை பின்பற்றக்கூடிய ஒரு ஜமாஅத் என்ற அடிப்படையில் ஜம்மியத்துல் அஹ்லில் குர்ஆனில் ஹதீஸ் என்று என்ன செய்யப்பட்டது, உருவாக்கப்பட்டது. இதுதான் நீங்க குறிப்பிட்ட அந்த இயக்கத்தினுடைய பெயர். இந்த பெயர்ல தான் ஆரம்பத்துல ஒவ்வொரு ஊர்களிலும் தௌஹீதை கொண்டு சென்றோம். ஓரிரை கொள்கை முழங்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் தான் பல்வேறு விதமான எதிர்ப்புகளை சந்தித்தார்கள் ஏகத்துவவாதிகள். பல்வேறு விதமான அடக்குமுறைகள், பல்வேறு விதமான ஊர் நீக்கங்கள், ஊர் துஷ்பிரயோகங்கள், அடிதடி தாக்குதல்கள், கொலைவெறி தாக்குதல்கள் என்று பல்வேறு விதமான பிரச்சனைகள் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் தொண்ணூறுகளில் நம்ம கேள்விப்பட்டோமே, தௌஹீத் கடந்து வந்த பாதைன்னு. அதெல்லாம் நீங்க சொன்ன குறிப்பிட்ட அந்த இயக்கத்தில் இருக்கும்போதுதான் அதிகமாக நடந்தது. ஆரம்ப காலத்தில் இருந்த இந்த தௌஹீதுக்காக உழைத்த பல்வேறு ஆலிம்கள் அந்த இயக்கத்தை விட்டு வெளியேறினார்கள். ஏன் வெளியேறினார்கள்? இவங்க ஓரிரை கொள்கையை சொல்ல மறுக்கிறாங்க, தௌஹீதை சொல்ல மாட்டாங்க என்பதற்காகவே வெளியேறினார்களான்னு கேட்டா கிடையாது. அவங்களும் தௌஹீதை தான் சொன்னார்கள். நாமளும் தௌஹீதை சொல்ல வேண்டும் என்பதற்குத்தான் அந்த உறுதியாக நம்ம உறுதியாக இருந்தோம், உறுதியாக பிரச்சாரம் செய்தோம். அதே நேரத்தில் தௌஹீதை சொல்வதோடு நாம் சில சமுதாய போராட்டங்களையும் செய்ய வேண்டியிருந்தது. சமுதாயத்துக்காகவும் பல்வேறு சமுதாய பணிகளை செய்ய வேண்டியிருந்தது. பல்வேறு அடக்குமுறைகளை இந்த சமுதாயம் செய்கின்ற போது அதற்காக குரல் கொடுக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. அப்படிப்பட்ட தருணத்துல நாம் அதை செய்வதற்கு முன் வரும்போது அன்றைக்கு இருந்த அந்த இயக்கத்தினுடைய நிர்வாகிகளாக, முதன்மை நிர்வாகிகளாக இருந்தவர்கள் அதுக்கு பல்வேறு முட்டுக்கட்டைகளை செய்கின்ற காரணத்தினால் நாம் சுதந்திரமாக தாவாவும் செய்ய முடியவில்லை, அதே நேரத்தில் சமுதாய பணிகளையும் செய்ய முடியவில்லை என்று பல்வேறு, இது மட்டுமல்ல இன்னும் சில பிரச்சனைகளும் நிர்வாக ரீதியான சில சில காரணங்களுக்காக அந்த இயக்கத்தை விட்டு தௌஹீத் ஜமாத்தை சேர்ந்த அறிஞர்கள் வெளியே வந்தார்கள். அவர்களோடு பல்வேறு ஏகத்துவ சொந்தங்கள் என்ன செஞ்சாங்க, வெளியே வந்தார்கள். இதுதான் ஆரம்ப கால பிரச்சனையை பிரிவை தவிர கொள்கை ரீதியாக அவர்கள் நமக்குள்ள எந்த பிளவுமே ஆரம்பத்தில் இல்லை. ஆனால் தௌஹீத் ஜமாத்தை சேர்ந்த மக்கள் வெளியே வந்த பிறகு அந்த குறிப்பிட்ட இயக்கத்தினுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யப்பட்டது, அவர்கள் நடவடிக்கைகள் மாறியது. அதிலே பிறையிலே அவர்கள் தடுமாறினார்கள். குர்ஆன் ஹதீஸ் என்கிற அந்த வட்டத்திலிருந்து தங்களுடைய மனோ இச்சை விளக்கங்களை அவர்கள் கொடுக்க ஆரம்பித்தார்கள். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக விளங்கி குர்ஆன் ஹதீஸ் என்ற அந்த வட்டத்தில் இருந்து விட்டு இதை தாண்டி இமாம்களை பின்பற்றினால், இமாம்கள் குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமாக சொன்னாலும் அதையும் பின்பற்றுவோம் என்று சொன்ன அந்த மதுஹபு என்பதை வழிகேடு என்று சொன்ன அதே அந்த மக்கள் என்ன செய்யறாங்க, அல்லாஹ் ரசூலுக்கு அடுத்து சஹாபாக்கள் மார்க்கத்தின் பெயரால் அவர்கள் ஒரு புதிய விளக்கத்தை சொன்னாலும் அதுவும் மார்க்கம்தான் என்கிற ஒரு விஷயத்தை அவர்களுடைய பத்திரிகைகளில் பகிரங்கமாகவே எழுத ஆரம்பித்தார்கள். இதெல்லாம் எப்போ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல நம்ம அதை விட்டு வெளியே வந்த பிறகு அவர்களுடைய பத்திரிகையாக இருக்கக்கூடிய அல் ஜன்னத் பத்திரிகையினுடைய அதிகாரப்பூர்வ அந்த இயக்கத்தினுடைய அதிகாரப்பூர்வ மாத இதெல்லாம் என்ன செஞ்சாங்க, பகிரங்கமாக. இதை நம்ம அவங்களை விமர்சிப்பதற்காக ஏதோ இல்லாததை மிகைப்படுத்தி நாம் சொல்லுகிறோம் என்று நினைக்க தேவையில்லை. அவர்களுடைய பத்திரிகையில் பகிரங்கமாகவே சஹாபாக்கள் சொல்வது மார்க்கம்தான் என்ற ஒரு நிலைக்கு என்ன செய்றாங்க, அடுத்த கட்டத்தை விட்டு அந்த குர்ஆன் ஹதீஸுங்க பேர்ல வச்சுக்கிட்டு அடுத்த நிலைக்கு வந்துட்டாங்க. அப்ப அந்த கொள்கையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சருக ஆரம்பித்தவர்கள் இன்றைக்கு எந்த நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா, இமாம்களுடைய சில கூற்றுக்கள் கூட, அவர்கள் கொடுக்கக்கூடிய சில விளக்கங்கள் கூட கூடும் என்கிற மனநிலையில் உள்ளவர்களை ஆதரிக்கக்கூடிய அளவுக்கு, அவர்களுடைய பயான்களை தன்னுடைய பள்ளியிலே வைத்து அவர்களை அழைத்து வந்து பேச வைக்கக்கூடிய அளவுக்கு, இன்னும் சொல்ல போனால் மார்க்கத்துக்கு முரணான அடிப்படை தௌஹீத் ஏகத்துவமாக இருக்கக்கூடிய அந்த ஏகத்துவ கொள்கைக்கு முரணான சில செய்திகளை, நம்பிக்கைகளை நம்பக்கூடிய அளவுக்கும் சில மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள் வந்து விட்டார்கள். உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா சிகிர், சிகிருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு, சூனியம் நம்பிக்கை. இந்த சூனியம்ங்கிறது ஆரம்பத்துல நாமல் நம்பிக்கிட்டு தான் இருந்தோம். எப்படி நம்பிக்கிட்டு இருந்தோம்? அது பத்தி சில ஹதீஸ்கள்ல சொல்லப்பட்டிருக்கு.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டதாகவும் சில செய்திகள் வருது. அதனால நம்ம என்ன செய்யறோம், அது ஒண்ணு இருக்குது போல, அந்த காலத்துல இருந்துச்சு போல, அப்படி சில பேர் இருந்தாங்க போல, அப்படி நம்ம அதை வந்து ஃபுல்லா அது வந்து என்ன செய்யல, அது அதோடைய கருத்துக்களை போய் ஆய்வு செய்யாத காலகட்டத்துல மேலோட்டமாக நம்பிக்கொண்டிருந்தோம். மேலோட்டமாக ஒருவர் இன்றைக்கு நம்பிக்கொண்டிருந்தா பிரச்சனை கிடையாது. அதை பத்தி ஆய்வு செய்யாம ஏதோ ஒரு சீக்கிரம் வருது, ஒரு இருக்குது போல அப்படின்னு மேலோட்டமா இருந்தாலும் கூட பிரச்சனை கிடையாது. அதை கூடுதலாக ஆய்வு செய்யும் போது விபரீதமான நம்பிக்கை அதுல இருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய அளவுக்கு மாபாதகமான ஒரு செயல் அதுல இருப்பதை நாம் பார்க்கிறோம். எப்படி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தருகிறான், வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக யாருமே இல்லை என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ்வை எப்படி நம்ம நம்பனே? அல்லாஹ்வை போன்று யாருமே கிடையாது, அவனுக்கு நிகர் ஈக்குவல் யாருமே இல்லை. லைஸக மிஸ்லிஹி ஷைஉன், அவனை போல் எதுவும் இல்லை. வஸ்ஸமீஉல் பஸீர், அவன் செவியேற்பவனாகவும் பார்க்கக்கூடியவனாகவும் இருக்கிறான். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் செவியேற்கிறான், அல்லாஹ் பார்க்கிறான், ஆனா அவனை மாதிரி யாரும் இல்லை, எதுவும் கிடையாது என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ்வை நம்புவது அவனை மாதிரி யாரும் இல்லை, எதுவும் இல்லை நம்பணும். இது அல்லாஹ்வை நம்பக்கூடிய நம்பிக்கையில முக்கியமானது. இப்ப சூனியங்கிற நம்பிக்கை என்னது? எவனோ ஏதோ ஒரு இடத்துல இருந்து கொண்டு அவன் உட்கார்ந்த இடத்துல இருந்து எந்த ஆயுதமும் இல்லாமல், எந்த சாதனமும் இல்லாமல் ஒருத்தனுக்கு கைகால் முடங்கணும் அப்படின்னு சொல்லி அவன் உட்கார்ந்துட்டு மந்திரம் ஓதினான்னு சொன்னா எங்கேயோ இருக்கிறவனுக்கு கைகால் முடங்கும். ஒருத்தனுக்கு வந்து வாய் பேச முடியாம ஆக்க முடியும் அப்படின்னு ஒருத்தன் எங்கேயோ இருந்து கொண்டு எந்த சாதனமும் இல்லாமல், எந்த ஒரு ஆயுதத்தையும் கொண்டு தாக்காமல் ஒருத்தனை வாய் பேச முடிய முடக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொண்டு அவன் வாய் பேசாம போகட்டும் அங்க உட்கார்ந்துட்டு மந்திரத்தை ஓதுனானா வாய் பேசாம ஆயிடுவான். இப்படி நம்புறாங்களே. ஒருத்தனுடைய கைகால முடக்க முடியும் மந்திரத்தால், சூனியத்தால், ஒருத்தனுடைய வாயை நாவை பேச முடியாமல் ஆக்க முடியும், ஒருத்தனுடைய வருமானத்துல வறுமையை ஏற்படுத்த முடியும், நஷ்டமாக்க முடியும், ஒருத்தனுடைய குடும்பத்துல பிரச்சனை ஏற்படுத்த முடியும். இதுவெல்லாம் எந்த ஆயுதமும் இல்லாமல் இருந்த இடத்திலிருந்து ஒரு மந்திரத்தின் மூலமா செய்ய முடியும் என்று சொன்னால் இது யாருடைய ஆற்றல்? இருந்த இடத்திலிருந்து எந்த சாதனமும் இல்லாமல், எந்த ஆயுதத்தை கொண்டும் தாக்காமல் இருந்த இடத்திலிருந்து ஒருவனுக்கு பாதிப்பை ஆக்க முடிய, பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையை, அந்த ஆற்றலை யார் கொண்டிருக்கிறார்? இறைவனை தவிர அந்த ஆற்றல் யாருக்கும் கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அவனை பொறுத்தவரையும் குன் ஃபயகூன், ஆகு என்றால் ஆகிவிடும். அல்லாஹ் இருந்து கொண்டு அவன் நேரடியாக வர தேவையில்லை. அல்லாஹ் ஒரு மனிதனை பாதிப்படைய செய்யணும்னா அல்லாஹ் நேரடியாக வர தேவையில்லை, அவன் இருந்த இடத்திலிருந்து ஆகுனா ஆகிடும். அதே மாதிரி எங்கேயோ இருந்து கொண்டு ஒரு மந்திரவாதி அவன் ஆகுன்னு சொன்னா, இவன் வந்து கால்கை முடங்கணும்னு அவன் சொல்லிட்டான்னு சொன்னா முடங்கிரும் நம்புறோமே.
இது அல்லாஹ்வுடைய ஆற்றல் அந்த மனிதனுக்கு வைப்பதால் ஆகாதா? இது இறைவனுடைய ஆற்றல் அந்த மனிதனுக்கு வைக்கக்கூடிய ஷிர்கான ஒரு நிலை ஆகிவிடுகிறதே என்று விளங்கி இதுல ஷிர்கான ஒரு நம்பிக்கை இருக்குது என்று நாம் என்ன செய்கிறோம், புரிகிறோம். இது மட்டுமல்ல, இன்னும் நம்ம ஆய்வு செய்கிறோம். இது ஒரு வசனத்தை மட்டும் ஆய்வு செஞ்சு சூனிய நம்பிக்கை சிறுக்குன்னு சொல்லல. குர்ஆனுடைய பல வசனங்களை ஆய்வு செய்கிறோம். குர்ஆனுடைய பல வசனங்கள்ல சிஹ்ரு என்ற பல இடங்கள்ல சிஹ்ரு என்ற வார்த்தை வருகிறது. இந்த சிஹ்ருங்கிற வார்த்தை யார் பயன்படுத்தியதாக வருகிறதுன்னு பார்த்தா இது எல்லாமே முஷ்ரிக்குகள், நபிமார்கள் வந்து சில அற்புதங்களை செய்து காட்டும் போது இது வந்து அற்புதங்கள், இது உண்மை கிடையாது, இது தெளிவான இல்லா சிஹ்ரு முபீன், இது தெளிவான சூனியத்தை தவிர வேறு இல்லை என்று யார் சொன்னா? அல்லாஹ் சொன்னானா? அந்த காபிர்கள் சொன்னதாக அல்லாஹ் எடுத்து சொல்லுவான். அந்த சம்பவங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இது கண்களை வயப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்துக்குத்தான் சிஹ்ரு என்ற ஒன்ற வார்த்தையை பயன்படுத்தியது தெல்ல தெளிவாக புலம்புது, தெல்ல தெளிவாக வெளிப்படுது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்றைக்கு அந்த அற்புதத்தை ஃபிரௌன் முன்னாடி செஞ்சு காட்டும் போது அவன் என்ன செஞ்சான்? இது சூனியம், இது உண்மை கிடையாது, இது உண்மை இல்ல, இது சூனியம் அப்படின்னா. சூனியம்னா என்ன அர்த்தம்? பொய்ன்னு சொல்றதுக்காக பயன்படுத்தின வார்த்தை. அவன் ஃபிரௌன் சூனியம்னு சொன்னது அல்லாஹ் சொல்லி காட்டுறான் குர்ஆன்ல. இதை வச்சுக்கிட்டு சில பேர் பாத்தீங்களா குர்ஆன்ல சிகிருன்னு வருது, இல்லாதே அல்லாஹ் வந்து சொல்லுவான். அட சொல்றான் அல்லாஹ், யார் சொன்னதாக சொல்றான்? பொய்யன் அநியாயக்காரனாக இருந்த ஃபிரௌன் சொன்னான் இது சிகிரு அப்படின்னு. சொன்னது மட்டுமல்ல, இந்த மாதிரி நிறைய சூனியக்காரர்கள் என்னிடத்தில் இருக்கிறார்கள், அவங்கள வச்சு ஒரு போட்டி வைப்போமான்னு சொல்லி அங்க உள்ள சில பிரமுகருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு அவன் என்ன பண்றான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் சூனியக்காரர்களுக்கு இடையில போட்டி வைக்கிறான். போட்டி வைக்கும் போது முதல்ல நீங்க போடுறீங்களா நாங்க போடவா அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு வரும்போது முதல்ல சூனியக்காரர்களை போடட்டும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர்கள் என்ன செய்யறாங்க, அவங்களுடைய அந்த கம்பை போடுறாங்க, கயிறை போடுறாங்க. அது என்ன செய்யுது, பாம்பை போன்ற தோற்றம் அளித்ததாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அது பாம்பாக மாறல, பாம்பு மாதிரி என்ன செய்யுது, அதுவும் நெளியுது, பாம்பு மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது. கண் அப்படி வயப்படுத்துறான். இதை பார்த்துட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கூட ஒரு சின்ன ஒரு அச்சம் ஏற்படுற மாதிரி ஏற்படுது. என்னடா இது, பாம்பு மாதிரி அவங்க என்னமோ பண்றாங்களே, அவங்களுக்கு அந்த மாதிரி வேற ஏற்படுது அப்படின்னு சொன்னதுமே அல்லாஹ் என்ன செய்யறான், பயப்படாதீங்க மூசாவை, நீங்க உங்க கையில் உள்ள அந்த கைத்தடியை போடுங்க என்று அல்லாஹ் கட்டளை போடுறான். அவர்கள் அந்த கைத்தடியை போடுகிறார்கள். அது உண்மையான பாம்பாக மாறி அவர்கள் செய்த அந்த சூனியத்தை எல்லாம் அது விழுங்கியது என்று அல்லாஹ் சொல்றான். அந்த சூனியம் என்று அவர்கள் கண்கட்டி வித்தை செஞ்சாங்களே, அந்த வித்தையெல்லாம் அது முழுங்கிருச்சு. முழுங்கினதுமே அந்த பொய்யாக செய்தவங்களுக்கு தெரியுமா இல்லையா நம்ம செஞ்சது உண்மையா பொய்யாண்டு? அப்ப அந்த சூனியக்காரர்கள் என்ன பண்றாங்க, மூசா எந்த மூசாவுடைய இறைவன் எந்த இறைவனோ அந்த இறைவனையே நாங்களும் ஈமான் கொண்டு விட்டோம் சொல்லி அல்லாஹ்விடத்தில் அவர்கள் சஜிதாவில் விழுந்து விடுகிறார்கள். முடிஞ்சிச்சா? இது குர்ஆன்ல நம்ம எல்லாம் தெரிந்த வரலாறு தான் இது. இந்த வரலாறு நம்ம சிந்திச்சால என்ன விளங்குது? சூனியக்காரர்கள் ஏன் சஜிதாவில் விழுந்தாங்க? நம்ம செஞ்சது வந்து பொய், இவர்கிட்ட இருந்தது உண்மை, இறைவனிடத்திலிருந்து வந்த அற்புதம் தான் இது அப்படின்னு விளங்குனதுனாலதான் அவர்கள் சஜிதாவில் விழுந்தார்களே தவிர, அப்ப சூனியம் என்பது அங்கே பொய்ப்படுத்தப்பட்டு விட்டது. அல்லாஹ்வும் திருமறை குர்ஆன்ல அந்த சம்பவத்தை குறித்தே சொல்லும் போது என்ன சொல்றான்? லா சாஹிருன் ஹைஸ்வாத்தா, சூனியக்காரன் எப்படி வந்தாலும் அவன் வெற்றி பெறவே மாட்டான் அல்லாஹ் சொல்றான். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் சம்பவத்து மூலமாக சொன்னாலும் இது அந்த சம்பவத்துக்கு தான் சொல்லப்பட்டதுன்னு நினைக்க கூடாது. இந்த வாசகம் எதை குறிக்கிறது? சூனியக்காரன் எந்த நிலையில் வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி, அவன் வெற்றி பெற முடியாதுன்னு அல்லாஹ் சொல்லிட்டான்னு சொன்னா இங்க என்ன நடக்குது? லபீத் பின் ஆசம்ங்கிற ஒரு யூதன் ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் செஞ்சு ஆறு மாத காலம் ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளத்துல பாதிப்பை ஏற்படுத்தியதாக அந்த ஹதீஸ் வருதுன்னு சொன்னா இது இந்த குர்ஆனுடைய வசனத்துக்கு முரண்படுதே. அல்லாஹ் சொல்றான் சூனியக்காரனால் எந்த பாதிப்பும் செய்ய முடியாதுன்னு. இங்க என்ன வருது? ஆறு மாத காலம் ஒரு காரியத்தை செய்துவிட்டு செய்யாததை போன்று, தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு விட்டு ஈடுபடாததை போன்று ஆறு மாத காலம் மனப்பாதிப்புல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்ததாக இந்த சம்பவத்துல அந்த ஹதீஸ்ங்கிற பேர்ல வந்த ஒரு செய்தியில வருதுன்னு சொன்னா அது எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு குர்ஆனுடைய முரணாக ரசூலுல்லாஹ் எப்படி சொல்லுவாங்க? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லிவிட்டான் ஒரு காலம் வெற்றி பெற முடியாதுன்னு, இங்க வெற்றி பெற்றதாக வருதே. அப்ப குர்ஆனுக்கு முரண்படக்கூடிய செய்தியை நம்ம என்ன செய்யறோம்? ஆய்வு செய்யறோம். சும்மா நம்ம வந்து அந்த செய்தியை மறுக்கல. ஒரு ஹதீஸ் வருதுன்னு சொன்னா எடுத்தன் கவிழ்த்தன் மறுக்க கூடாது, அதை பல வசனங்களோட ஒப்பிடணும். அப்ப ஒப்பிட்டு பார்க்கும்போது இது குர்ஆனுடைய வசனத்துக்கு நேரா மோதுது. அது மட்டுமா, இன்னொரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா அந்த சூனியம் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டது என்று அன்னைக்கு இருந்த சில முஷ்ரிக்குகள் பேசிக் கொண்டிருந்ததாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவர்களை குறித்து சொல்லும்போது அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? யகூலு ஸாலிமூன், அநியாயக்காரர்கள் பேசிக் கொண்டார்கள். அநியாயக்காரர்கள் தங்களுக்குள் பேசிக் கொள்கிறார்கள். எப்படி ரகசியமாக பேசிக் கொள்கிறார்கள்? எப்படி பேசிக் கொள்கிறார்கள்? சூனியம் செய்யப்பட்ட மனிதரையே இவர்கள் பின்பற்றுகின்றனர் என்று அநியாயக்காரர்கள் பேசிக் கொள்கிறார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். பதினேழாவது அத்தியாயம் நாற்பத்தி ஏழாவது வசனத்தை எடுத்து பாருங்க. அந்த வசனத்துல அநியாய யார் சூனியம் செய்யப்பட்டவர்கள் என்று யார் சொல்றாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். முஸ்லிம்களுடைய நம்பிக்கைன்னு அல்லாஹ் சொல்றானா? இந்த நபிக்கு சூனியம் செய்யப்பட்டதுன்னு யார் சொன்னாங்க? யக்கூலு ஸாலிமூன், அநியாயக்காரர்கள் பேசிக் கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு சூனியம் செய்யப்பட்டதாக ஒருத்தன் சொல்றதா இருந்தா அவன் யார்? அக்கிரமக்காரன், அநியாயக்காரன், அநியாயம் செய்யக்கூடியவன் தான் அப்படி சொல்லுவான் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கும் போது இங்க சூனியம் செய்யப்பட்டதாக ஒரு ஹதீஸ் வருதே.
அல்லாஹ் மறுக்கிறான். இங்க ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் செய்யப்படல, அப்படி சூனியம் செய்யப்பட்டது என்று அநியாயக்காரன் தான் பேசிக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சூனியக்காரன் எப்படி வந்தாலும் வெற்றி பெற மாட்டான் என்று அல்லாஹ் சொல்றான். இன்னொரு வசனம் இருக்கிறது, இந்த நபிக்கு சின்ன பை சின்ன அளவு மனப்பாதிப்பு கூட கிடையாது, பைத்தியத்தில் சின்ன அளவு கூட கிடையாதுன்னு அல்லாஹ் சொல்றான். மனப்பாதிப்புனால என்னங்க? மனநிலை பாதிப்புனாலே பைத்தியம் தானே. பைத்தியம்ங்கிறது நம்ம சொல்றோமே, அது என்னது? மனநலம் பாதிக்கப்படுறதுதான் பைத்தியம். அதுல மனநலம் பாதிக்கப்படுறதுல பெரிய பாதிப்பு இல்ல, சின்ன கடுகளவு பாதிப்பு இருக்க, அந்த பாதிப்பு கூட இந்த நபிக்கு கிடையாதுன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஆனா இங்க ஆறு மாத காலம் மனப்பாதிப்பு இருந்ததாக ஒரு செய்தி வருதுன்னா குர்ஆனுக்கு முரணா ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களா? குர்ஆனுக்கு முரணாக எனக்கு சூனியம் செய்யப்பட்டு நான் மனப்பாதிப்பு அடைஞ்சிருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்களா? அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை எவ்வாறு இருந்தது என்று ஆயிஷா நாயகி அவர்கள் அறிவிக்கும் பொழுது குர்ஆனாகவே இருந்தது. குர்ஆனுக்கு முரணாக ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை இல்லை, குர்ஆனுக்கு விளக்கமாக தான் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை இருந்துச்சு. அப்ப இப்படி பல்வேறு விஷயங்களுக்கு முரண்படக்கூடியதாக இந்த சூனிய நம்பிக்கை இருக்குதுன்னு சொன்னா, இதையெல்லாம் ஆய்வு செய்து மக்கள்கிட்ட சமர்ப்பிக்கும் போது ஒரு இறையச்சவாதி எப்படி முடிவெடுக்கணும்? ஆஹா, இது தனிப்பட்ட நபருடைய ஒரு ஆய்வு கிடையாது, இது பல்வேறு வசனங்களை கொண்டு எடுக்கப்பட்ட முடிவு. குர்ஆனுக்கு முரணாக இது இருக்குது. குர்ஆனுடைய வசனங்களுக்கு மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை கொண்டு வந்து ஒரு மனிதனுக்கு வைப்பது போன்று இருக்குது. இது ஷிர்கான ஒரு விஷயம் இதில் அடங்கி இருக்குது என்று விளங்கி அல்லாஹ்வுக்கு பயந்து அந்த நம்பிக்கையிலிருந்து விலகுவானா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் அதான் சொன்னாங்க, சூனியத்தை உண்மை என்று நம்புபவன் சொர்க்கத்திற்கு நுழைய முடியாது என்று சொல்ல சொன்னாங்களே. சூனியத்தை சூனியம் என்று நம்பு, அது பொய்ன்னு நம்பு, உண்மை நம்ப கூடாது. உண்மையிலே மந்திரத்துல தான் அவன் செஞ்சா நம்பிடக்கூடாது, தந்திரத்துல செஞ்சா நம்பிடலாம். அப்ப உண்மையாகவே சூனியத்தை உண்மை என்று நம்புனான்னு சொன்னா அவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே. இது எல்லாத்துக்கும் மாற்றமாக இருக்கக்கூடிய நம்பிக்கை தான் இந்த சிகிர் நம்பிக்கை. இதை குறித்து நாம இவ்வளவு தெளி தெளிவா இத்தனை வசனங்களை வச்சு இவ்வளவு ஹதீஸ்களை வைத்து இது ரசூலுல்லாஹ் சொன்ன அடிப்படையிலும் கூடாது, குர்ஆனுடைய பல வசனங்களோடு இது மோதுது, அல்லாஹ்வுடைய ஆற்றலை கொண்டு வந்து வைக்கிறதா இருக்குது என்ற அடிப்படையில் சொன்னா அதிலிருந்து தௌபா செஞ்சு விலங்கு விலகணுமா இல்லையா? தெரியாத காலத்துல நம்பிக்கையில இருந்தா அதுக்கு அல்லாஹ்வுக்கு அவங்களுக்கும் உள்ளது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அன்னைக்கு இருந்த மக்களுடைய பேச்சு வழக்குல என்ன செய்வாங்களா, வல் காபா அப்படிங்குவாங்களாம், காபாவின் மீது ஆணையாக. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, அல்லாஹ்வை தவிர வேற எதன் மீதும் சத்தியம் செய்யக்கூடாது. அல்லாஹ்வை தவிர வேறு யார் மீது ஒருவர் சத்தியம் சத்தியம் செய்கிறாரோ அவர் அல்லாஹ்விற்கு ஷிர்கு செய்து விட்டார். இப்படி நேரடியாக ஹதீஸ் இருக்கு. அல்லாஹ்வை தவிர தாய் மேல சத்தியம், புள்ள மேல சத்தியம், குர்ஆன் மேல சத்தியம் அப்படிலாம் சொல்லக்கூடாது ஒரு முஸ்லீம். சொன்னால் ஷிர்க். சொன்னது யாரு? ரசூலுல்லாஹ். ஆனா முஸ்லிம்களே பல பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அன்னைக்கு ரசூலுல்லாஹ் காலத்துல காபாவின் மீது சத்தியம்னு சொல்லியிருக்கிறாங்க.
இது அல்லாஹ் மட்டும்தான் தன்னுடைய பொரு படைப்புகள் மீது சத்தியம் பண்ணுவான். இது அல்லாஹ்வுடைய ஆற்றல், அவனுடைய அதிகாரம். ப- படைப்புகள் மீது சத்தியம் செய்யக்கூடிய அதிகாரம் நமக்கு கிடையாது. அப்ப என்ன செய்யறாங்க? கஅபாவின் மீது சத்தியம் பண்றாங்க. இந்த விஷயத்தை ஒரு யூதர்கள் பார்த்துட்டு, யூதர்ல ஒருத்தர் வந்து என்ன செய்யறாரு, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்ன நீங்க சிறுக்கு வைக்க கூடாது சிறுக்கு வைக்க கூடாதுங்கிறீங்க, உங்க மக்களை சிறுக்கு வைக்கிறாங்களே, உங்கள பல பேரை வல் கஅபாங்கிறாங்களே அப்படின்னு சொல்லும் போது ரசூலுல்லாஹ் என்ன பார்த்தாங்க, நீயே கொள்கையில இல்ல, நீயே வந்து சிறுக்கு வைக்கிறவன், நீயே வந்து வழிகேடன், நீ சொல்லி நான் கேட்கணுமா? நீங்க நீ சுட்டி காட்டி நாங்க கேட்கணுமா? நாங்க என்ன சிறுக்கா வச்சுக்கிட்டு இருக்கோம்? சிறுக்க ஒழிக்கிறதுக்கு நாங்க வந்திருக்கிறோம். எங்களை பார்த்து நீ எப்படி சிறுக்கு வைக்க போச்சுன்னு சொல்ல போச்சு, எப்படி நாங்க சிறுக்கு வைக்கிறோம் நீ எங்களை பார்த்து எப்படி சொல்லலாம் அப்படி ரசூலுல்லாஹ் கோவப்பட்டாங்களா? கொதிச்செழுந்தாங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பார்த்தாங்களே, என்ன பார்த்தாங்க? அவனிடத்துல இருந்த அந்த வாதத்தினுடைய நியாயத்தை பார்த்தார்கள். அவர்கள் சொன்ன அந்த நியாயத்தை பார்க்க அந்த அர்த்தம் கரெக்ட். அவன் வழிகேடன் தான், யூத வழிகேட்டதான் இருக்க, அவனே முஷ்ரிக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவன் சொன்ன விஷயம் இருக்க அது கரெக்ட். ரசூலுல்லாஹ் என்ன பார்க்கறாங்க? உடனே மக்கள் எல்லாம் அழைக்கிறாங்க, மக்களே இனிமே யாரும் வல் கஅபான்னு சொல்லக்கூடாது, வ ரப்பில் கஅபா, கஅபாவின் இறைவன் மீது ஆணையான்னு சொல்லுங்க அப்புறம் ரசூலுல்லாஹ் மக்களுக்கு திருத்தி கொடுத்தாங்கன்னா எதுக்கு? அப்ப இதுக்கு முன்னாடி சிறுக்கு வச்சாங்கன்னு அர்த்தமா? சிறுக்கை ஒழிப்பதுதான் அல்லாஹ்வுடைய தூதருடைய நோக்கம். ஆனால் தன்னை அறியாமல் சில மக்கள் என்ன செய்து கொண்டார்கள்? அவ்வாறு சொல்லும் பொழுது அதை ஒரு தவறை, அந்த நம்பிக்கையை தப்பு என்று சுட்டி காட்டும் போது உடனே கட்டுப்பட்டார்களா இல்லையா? ஷிர்கினுடைய வாடை இதுல இருக்கும் சொன்னா இணை வைப்பின் வாடை கூட தம் மீது படிய விட்டுக் கூடாதுங்கிற விஷயத்துல அல்லாஹ்வுடைய தூதர் உறுதியாக இருந்து அந்த மக்களிடத்தில் எச்சரிக்கை செய்தார்களே, இதுதான் முன்மாதிரி. ஆனா இவங்க என்ன பாக்குறாங்க? ஈகோ. தௌஹீத் ஜமாத் சொல்லி நம்ம எப்படி கேட்கிறது? இது ஆய்வு செய்தவர்கள் வந்து தௌஹீத் ஜமாத்துடைய அறிஞர்களாச்சே, இதை எப்படி நம்ம வந்து ஏத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விதமான பிடிவாதம் சத்தியத்தை மறுக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துவிட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, உண்மை பெருமையினுடைய அடையாளம் என்னன்னு கேட்டா சத்தியம் சொல்லப்பட்டால் அதை மறுக்கிறது. நம்ம சத்தியம் நம்ம நம்ம சொந்த கருத்தையா சொன்னோம், இத்தனை ஆயத்துகளை சொல்லியிருக்கிறோம், இத்தனை குர்ஆன் வசனங்களை சொல்லியிருக்கிறோம், அதை மீறியும் அது விளக்கங்கள் சொல்லப்பட்டும் அதை பிடிவாதமாக நாங்கள் அதை நம்புவோம்னு சொல்றாங்கன்னா இது ஷிர்கா இல்லையா? இவங்களை பின்பற்றி இவங்க தௌஹீதை சொல்றாங்க எப்படி சொல்ல முடியும்? தௌஹீதுக்கு முரணாவில இருக்காங்க. ஏன் தர்கா வழிபாட்டை எதிர்த்தோம்? ஏன் தகடு தாயத்தை எதிர்த்தோம்? ஏன் மௌலிதை எதிர்த்தோம்? மௌலிது ஓதப்படுறதுனால எதிர்த்தோமா? தர்கா வழிபாடு செஞ்சாலே ஷிர்க் அப்படி சொல்லி எதிர்த்தோமா? அல்லாஹ்வுடைய ஆற்றலை, அல்லாஹ்வுடைய பண்புகளை இறைவன் அல்லாதவர்களுக்கு கொண்டு போய் வைக்கக்கூடிய செயல் அங்க நடக்குது. அல்லாஹ்வுடைய ஆற்றலை இறைவன் அல்லாத படைப்புகளுக்கு வைக்கக்கூடிய நம்பிக்கை அங்க இருக்குது. அதனாலதான் ஷிர்கு. சும்மா கயிறு கட்டுறதால ஷிர்க்குன்னு நம்ம சொல்லல.
ஷிர்க் என்பதுடைய நோக்கம் என்ன, அடிப்படை என்ன? இறைவனுடைய ஆற்றல் பண்புகளில் எந்த ஒன்றையும் எந்த படைப்புக்கும் வைக்கக்கூடாது, எந்த மனிதனுக்கு வைக்கக்கூடாது. இதுதான் ஏகத்துவம். அல்லாஹ்வுடைய ஆற்றலை வந்து ஏதோ ஒரு மனிதனுக்கு அவன் செஞ்ச அவன் நினைச்சானா ஒருத்தனுடைய கைகால முடக்க முடியும் நம்புனா அந்த நம்பிக்கை எப்படி தௌஹீதுன்னு சொல்ல முடியும்? அது எப்படி ஓரிரை கொள்கைன்னு சொல்ல முடியும்? அந்த கொள்கையை இன்னைக்கு என்ன செய்றாங்க, ஜாக்குங்கிற பேர்ல இன்னும் வேற வேற பேர்களை இருந்து கொண்டு, சலஃபுங்கிற பேர்ல இருந்து கொண்டு பல பேர் நபர்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. இவர்கள் இந்த நம்பிக்கையில இருந்து கொண்டு இந்த விஷயங்கள்லாம் எடுத்து சொல்லப்பட்டும் கூட இதை பிடிவாதமாக மனமுரடாக மக்களிடத்தில் இந்த நம்பிக்கைக்கு மாற்றமாக பிரச்சாரம் செய்து கொண்டு அந்த வழிகேட்டை நோக்கி அழைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலை இருக்கும் வரை, அந்த வழிகேட்டை ஆதரித்து பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலை அங்க இருக்கும் வரை அங்க போய் நம்ம தொழ முடியாது. ஏன்னா அவங்க ஷிர்க்கை என்ன செய்யறாங்க, பகிரங்கமா ஆதரித்து பேசுறாங்க. ஒருத்தவங்க வந்து அவங்க வந்து அவங்களை எனக்கு இதை பத்தி விளக்கம் தெரியல, இது ஏதோ இருக்குது ஹதீஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவர் அமல் செஞ்சுட்டு அவர் அளவுல போயிட்டாருன்னா பிரச்சனை இல்லை. அது ஷிர்க்கை வந்து ஷிர்க்கு இல்லை என்று அதை நியாயப்படுத்தி அதுக்கு வைக்கக்கூடிய வாதத்தை வந்து சரியான வாதத்தை வைத்திருந்தா ஏத்துக்கலாம். வா சம்மதம் இல்லாம வாதங்களை சொல்லி இன்னும் மக்களை ஷிர்க்கை நோக்கி அழைக்கிறாங்கன்னு சொன்னா அதை செய்யக்கூடியவர்களை நோக்கி நம்ம சொல்லலாமா? அவர்கள் எந்த இயக்கத்தின் பேர்ல இருந்தாலும் சரி, அது நீங்க சொன்ன இயக்கமா இருக்கட்டும், வேற தௌஹீத் ஜமாத்துல அப்படி சொன்னாலும் என்ன செய்ய முடியாது, நம்ம பின்பற்றி சொல்ல முடியாது. இது பொதுவாக அவங்க பதில் சொல்லியிருக்கிறோம். இது கூடுதலாக நீங்க கேட்ட இயக்கத்தை குறித்து கொஞ்சம் விளக்கமாக விரிவு விவரிக்க சொல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்கிறதுனால நமது பகுதிகளில் குறிப்பா இந்த மாவட்டத்துல அவங்க கொஞ்சம் சில பகுதிகளில் இருந்துகிட்டு இருக்கிறதுனால அவர்களை குறித்து சில விழிப்புணர்வு செய்ய வேண்டியிருக்கிறது என்பதற்காக நம்ம கூடுதலாக கொஞ்சம் விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்குது என்பதை இந்த கேள்விக்கு பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.